ஹலோ மக்களே, வணக்கம். Welcome back to the channel. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா let's grow food 90 days சேலஞ்சில் 86வது நாளுங்க. ஸோ இன்றைக்கி மேலே வந்ததுமே பயங்கர டிசாஸ்டர். ஸோ எல்லாமே வந்துட்டு தலைகீழாக இருக்குது. ஸோ நம்ம 80 நாள் பட்ட கஷ்டம் வந்து அப்படியே வந்து இதான மாதிரி இருக்குது. இது வந்துட்டு முழாம்பழம் நம்ம சின்ன தொட்டியில் வந்து வளர்ந்துச்சுன்னு சொன்னோம் இல்லையா? ஸோ இது வந்துட்டு இப்படியே வந்து பட்டுருச்சு, அவ்வளோதான் இந்த செடி. இது கூட வச்சுருந்த இன்னும் 2 செடிகள் வந்து இதே மாதிரி பிஞ்சு போட்டுட்ருக்குங்க. இந்த செடி தான், இந்த செடியிலேருந்து வந்தது தான் இது. ஸோ வந்து பட்டுருச்சு இந்த செடி, அவ்வளோதான். இதுக்கு பக்கத்தில் ஒரு செடியில் வந்துட்டு பிஞ்சு பூக்கள் வந்து போட்டிருக்கு, பிஞ்சு போட்டிருக்கு. ஸோ இது வந்து எப்படி வளருது அப்படிங்கிறது வந்து ட்ரை பண்ணி பார்க்கலாம். ஸோ இது வந்து முலாம்பழம் தான். வெள்ளரியா முலாம்பழமாக தெரியாமல் விதைகள் மாற்றி போட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தோம் இல்லையா? ஸோ முலாம்பழம் செடி தான் இது. நம்மளுடைய மரவெண்டை. ஸோ இது ஃபஸ்ட்டு பூ காமிச்சது இல்லையா, அதோட பிஞ்சு வந்து இப்போ தான் பிஞ்சு இதாகிட்டு இருக்குது. இங்கே பாருங்கள் தாமரை தொட்டி. ஸோ பார்த்ததுமே ரொம்ப அப்படியே ப்ரெஷரே ஆயிடுச்சு. இது வந்து நாய் ஃபுல்லாக இது பண்ணி விட்டுருச்சு. அது அப்படியே மேலே எல்லாமே கிழங்கே தனியாக எடுத்துருச்சு. ஸோ இப்போ வந்து மறுபடியும் நம்ம முதல்ல எப்படி பதியம் வச்சோமோ அதே மாதிரி பதியம் வச்சுருக்கேன். என்ன ஒரு நல்ல விஷயம் அப்படின்னா, இதில் இருக்க க்ரோயிங் டிப்பெல்லாம் இருக்கும் இல்லையா, அது வந்து கொஞ்சம் டேமேஜ் ஆகாமல் இருக்குது. மறுபடியும் வந்து பதிச்சு வச்சு இதில் வந்து தண்ணி விடணும். இது எப்படி வளருது அப்படிங்கிறது இனிமேல் தான் தெரியும். ஸோ கொஞ்சம் நல்லா வளர்ந்துடணும். ஏன்னா அவ்வளோ ஆசையாக வந்து வாங்கி வச்ச செடி இது. இப்படி பார்க்கும்போது ரொம்ப கஷ்டமாக இருக்குது. ஸோ க்ரோயிங் டிப்பெல்லாம் கொஞ்சம் நல்லா தான் இருக்குது. கொஞ்சம் நல்லா வளர்ந்துட்டா ரொம்ப நல்லாயிருக்கும். அந்த தொட்டி அப்படியே கவுந்து விட்டு அதில் இருக்கக்கூடிய அசோலா மீன் எல்லாமே அப்படியே நாஸ்தி ஆயிடுச்சு, ஃபுல்லாமே நாஸ்தி ஆயிடுச்சு. இந்த மாதிரி நடக்கிறது வந்து இது ஃபஸ்ட் டைம் கிடையாது. இதுக்கு முன்னாடியுமே பார்த்துட்டிங்கன்னா எவ்வளோ செடி இருந்தாலுமே நாய் வந்துட்டு அந்த அல்லி தொட்டி, அதுக்கப்புறமா அந்த தாமரை தொட்டி மட்டும்தான் வந்து தட்டி விடுது. ஏன் அப்படின்னே தெரில. ஸோ ஒரு வேளை அதில் இருக்கக்கூடிய அந்த மீன் சோறு அந்த வாசம் அதுக்காக அந்த மாதிரி பண்ணுதா, இல்லை வந்து அந்த சேறு உள்ளே வந்து சேராக இருக்கிறனால அந்த மாதிரி பண்ணுதான்னு தெரில. ஸோ உங்களுக்கு ஏதாவது தெரிஞ்சால் சொல்லுங்கள். அதை எப்படி ப்ரிவெண்ட் பண்ணுறது அப்படிங்கிறதையுமே சொல்லுங்கள். ஸோ நம்மளுடைய அந்த கிழங்குகள் எல்லாம் வந்துட்டு ஓரளவுக்கு வளர்ந்துட்டுருக்குங்க. அது பார்த்ததுலேருந்து சுத்தமாக மைண்டே இல்லை. ஸோ எதை பார்க்கணும், என்ன அப்டேட் இருக்குது அப்படிங்கிறதே வந்து பார்க்குறக்கே வந்து மைண்டில் அவ்வளோ இதாக இருக்குது. ஸோ அவ்வளோ ஆசையாக வளர்த்த ஒரு செடி வந்து இப்படி பார்க்கும்போது. இப்போ இந்த கத்திரிக்காய், தக்காளி அதெல்லாமே வந்து கொஞ்சம் நல்லா வளர்ந்துட்டுருக்குங்க. போட்ட விதைகளும் பார்த்துட்டிங்கன்னா நல்லாவே ஓரளவுக்கு எல்லாம் முளைச்சி வந்துருச்சு. இன்னொரு 10 நாள் அப்படிங்கும்போதெல்லாம் வந்து நம்ம மறுநடவு பண்ணுறதுக்கு வந்து ரெடியாக இருக்கும். அதுக்குள்ளே நம்ம வந்துட்டு அந்த பாட்டிங் மிக்ஸ் எல்லாமே வந்து ரெடி பண்ணி வைக்கணுங்க.
நம்ம போட்ட சோள விதைகளும் வந்துட்டு நல்லாவே வளர்ந்துருச்சுங்க. இதை வந்து மாற்றி தான் வைக்கணும். ஸோ இப்போவே இருக்கிற இடத்துல வந்து மாற்றி வச்சிடலாம். சோளத்துக்குலாம் வந்து 12க்கு 12 பேக் இருந்தாலே போதும். அதுக்கு நல்லாவே வேர் போட்டுருச்சு. ஸோ இதை வந்து நம்ம டேரெக்டாக வந்து பதியம் வைக்கிறோம் அப்படின்னா கூட பதியம் வச்சுக்கலாம், ஒன்றும் ஆகாது, நல்லாவே வந்து முளைச்சி வரும். என்ன அந்த ஜெர்மினேஷன் ரேட்டுக்கு தகுந்த மாதிரி நம்ம நடவு பண்ணணும் அப்படிங்கும்போது தான் இந்த மெத்தட் வந்துட்டு நம்ம யூஸ் பண்ணுறோம். வேர் எடுக்கவே முடியல. இதில் ஒரே ஒரு 5 விதைகள் போட்டோம் இல்லையா, அதில் 4 விதை நல்லா வளர்ந்துருச்சு. ஒரு விதை வந்து இந்த மாதிரி ரொம்ப ஸ்லோவாக இருக்குது அதோட க்ரோத்து. நம்ம இதிலே வச்சு பார்க்கலாம் அது எப்படி வளருது அப்படின்னு பார்த்துட்டு நம்ம மாற்றி வச்சுக்கலாம். ஸோ இந்த மாதிரியான எதிர்பாராத டிசாஸ்டர் அந்த அனுபவம் வந்துட்டு உங்களுக்கு இருக்கா அப்படின்றது சொல்லுங்கள். ஸோ இது வந்துட்டு நம்ம வந்து தக்காளி நாற்று போட்டிருந்தோம் இல்லையா, ஸோ அந்த செடி நாற்று மாற்றி வைக்கவே இல்லை, வந்து பூ வைக்க ஆரம்பிச்சிருச்சு. ஸோ இங்கே தான் இதோட விதையை நம்ம போட்டோம். இங்கேருந்து செடி அப்படியே வளர்ந்துருக்கு. ஸோ அதில் வந்து வேர் விட்டுருக்கு பாருங்கள். அதாவது இங்கே தான் இதோட ஆக்சுவல் வேர். அப்போது இங்கே ஒரு சொட்டு வேர் இருக்குது, இங்கே ஒரு வேர் இருக்குது. அப்போ இந்த இடத்துல நம்ம மண் போட்டு மூடணும் அப்படின்னா அங்கிருந்தும் வந்து நல்லா செடி வந்து தழைஞ்சு வரும். ஸோ நேற்று நம்ம வந்து உடஞ்ச செடி வந்துட்டு இந்த மாதிரி உடஞ்சிருக்கு அப்படின்னா நம்ம மண் போட்டு வச்சிட்டோம் அப்படின்னா அதில் வேர் விட்டுரும் அப்படின்னு நம்ம வந்து சொல்லியிருந்தோம் இல்லையா. ஸோ அதுக்கான ப்ரூஃப் பாருங்கள் எப்படி இருக்குன்னு. ஸோ இந்த இடத்துல நம்ம வந்து மண் போட்டு வச்சிட்டோம் அப்படின்னா இதுவும் வந்துட்டு நல்லா வேர் நல்லா பரவி நல்லா வந்து காய்கள் பிடிக்கும். ஸோ இந்த இன்ஃபர்மேஷன் வந்து உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருக்கோம்னா லைக் பண்ணிக்கோங்க. Thank you.